அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் நேற்றைய தினம் தந்தி டிவியில கேள்விக்கு என்ன பதில்ங்கிற நிகழ்ச்சிக்கு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அதுல நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. முக்கியமா ஒரு விஷயம் சொன்னாரு, அதை நான் பின்னாடி சொல்றேன். ஏன்னா அந்த விஷயத்தோட இன்னொரு விஷயத்தை ஒப்பிட்டு பேச வேண்டியது இருக்கு. அதுல பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வராரு. முக்கியமா அண்ணாமலைக்கும் செல்வ பெருந்தகைக்கும் உண்டான மோதல் என்னன்னா, யாரு ரவுடி, எந்த கட்சியில ரவுடிகள் அதிகமா இருக்காங்க, குற்ற பின்னணி உடையவர்கள் யாருல அதிகமா இருக்காங்கிறதான் போட்டி. இந்த பிரச்சனையை முத முதல்ல தொடங்கினது யாருன்னா நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் தான். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறுதி சடங்குல கலந்துகிட்டு பேசிய செல்வ பெருந்தகை, ஆருத்ரா நிறுவன மோசடி விவகாரத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் பாஜகவை சேர்ந்தவர்கள், அவர்கள் இந்த கொலையை நடத்தி இருக்கலாம் என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லிவிட்டாரு. இதுக்கு பதில் கொடுக்கும் வகையில அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டு ரவுடிகளை செல்வ பெருந்தகை மானிட்டர் பண்றாரா, இல்ல தமிழ்நாட்டுக்கு அடிஷனல் டிஜிபியா பொறுப்பேற்றிருக்காரா? ஒருவேளை செல்வ பெருந்தகைக்கு தெரிஞ்சிருக்கலாம், முன்னாள் ரவுடி என்கிற அடிப்படையில தமிழ்நாட்டு ரவுடிகளோடு தொடர்பு இருக்கலாம், அதனால அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம் எந்தெந்த ரவுடிகளோடு தொடர்பு இருக்குன்னு தமிழ்நாட்டு காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிவிட்டாரு. முன்னாள் ரவுடி என்று பதிவு பண்ணிவிட்டாரு. உடனே செல்வ பெருந்தகை அவசர அவசரமா ஒரு பிரஸ் மீட் வச்சு என்னை எப்படி முன்னாள் ரவுடின்னு சொல்லலாம், உடனடியா அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஜகவில் இருக்கக்கூடிய ரவுடி பட்டியலெல்லாம் வெளியிடுறாரு. ஏற்கனவே காவல்துறை சைட்ல வெளியிட்டது தான், இன்னொரு வாட்டி அவர் ஒரு வாட்டி எடுத்து வெளியிட்டு பாஜகவில் பாருங்க எவ்வளவு ரவுடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. உடனே இவர் பதிலுக்கு மாத்தி மாத்தி பிரஸ் மீட், அண்ணாமலை பதிலுக்கு பிரஸ் மீட் வச்சு என்ன சொல்றாரு, செய்யாத தப்புக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு அறிக்கை ஒண்ணு விடுறாரு. இந்த மாதிரி செல்வ பெருந்தகை மேல என்னென்ன வழக்கு இருக்கு, எப்ப இருக்கு, எப்ப போட்டது அப்படின்லாம் சொல்லி அவரு செல்வ பெருந்தகை மேல இருக்கக்கூடிய வழக்குகளை வெளியிடுறாரு. இப்படியே தொடர்ச்சியா போயிட்டு இருக்கா. இப்ப பாத்தீங்கன்னா
தலித்துக்கு எதிராக வசை பாடிட்டு இருக்காங்க. அண்ணாமலை தான் சொல்றார்.
திரு அண்ணாமலை செல்வ பெருந்தகையை சொல்றார். Why do you play the Dalit card here?
White
Annamalai முன்னாள் ரவுடி என்று பதிவு பண்ணிட்டாரு. இன்னொரு விஷயத்த சொல்றாரு, ரவுடி சீட்டர் அப்படிங்கிறாரு, அதாவது குற்ற பின்னணி உடையவர்கள் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிட்டாரு. அதுக்கு செல்வ பெருந்தகை ஒண்ணு சொன்னாரு பாருங்களேன், நான் ஒரு தலித் என்பதால் என் மீது ரவுடி சாயத்தை பூச நினைக்கிறார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிவிட்டாரு. என்ன ஹிஸ்டரி சீட்டர்னு சொல்றாரு, ரவுடி சீட்டர்னு சொல்றாரு, அதாவது குற்ற பின்னணி உடையவர், நான் ஒரு தலித் என்பதால் தான் என்ன இப்படி அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னு சொன்ன உடனே நெறியாளர் சுதாரிச்சுக்கிட்டாரு. இல்ல யாரு சொன்னா அப்படின்னு அவங்க கேட்கும்போது அண்ணாமலை தான் சொன்னாரு. அண்ணாமலை தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், தலித் என்பதால வைக்கல. நல்ல வேளை நெறியாளர் கேட்டாரு. அப்ப ஒரு பொய்யான விஷயத்த உட்கார்ந்துட்டு ஊடகத்துல உட்காந்துட்டு நிறுவ பாக்குறாரு இந்த செல்வ பெருந்தகை. இவர் இன்னைக்கு நேற்று தான் இப்படி பண்றாரா? இப்ப நம்ம பேசுறதுக்கான நோக்கம் என்னன்னா, அவர் எத்தனை வாட்டி இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காருன்னு நம்ம பார்க்கணும். கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மக்களே, பா ரஞ்சித் என்கிற ஒரு நபர் மேடையில கத்திருப்பாரு, தமிழ் தமிழ்னு எத்தனை நாள் ஏமாத்துவீங்க, தெருவுக்கு ஒரு சாதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமீர் கூட பக்கத்துல நிற்பாரு, பா ரஞ்சித் மைக்க பிடிச்சிட்டு கத்திக்கிட்டு இருப்பாரு, ஆவேசப்பட்டு கத்துவாரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பதில் சொல்லுவாரு, தமிழ் தமிழ்னு கத்தாம வேற என்ன கத்துறது, எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் தமிழ் தான் அப்படின்னு சொல்லி பா ரஞ்சித்துக்கு பதிலடி கொடுப்பாரு. பைத்தியகாரத்தனமா பா ரஞ்சித்து கத்துறான், மக்கள் வந்து தமிழ் தமிழ்னு ஆவேசப்பட்டு பேசுறீங்க, அப்ப நீ பட்டதுக்கு பேர் என்ன? பாரஞ்சித்து மேடையில கத்துறாருல, அதுக்கு பேரும் ஆவேசம் தான் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்திருப்பாரு. விளிம்பு நிலையிலிருந்து வரக்கூடிய இயக்குனர் ப ரஞ்சித் அவர் ஒரு தலித்துங்கிறதுனால அவரை போட்டு கொதறிய வைக்கிறார் சீமான் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணது யாருன்னா செல்வ பெருந்தகை தான்.
டைரக்டர் ரஞ்சித் ஒருத்தர் உருவாகி வந்தாருன்னா ஒரு விளிம்பு நிலை சமூகத்தை அவனை கடிச்சு கொதுருவார்.
சாதி இல்லை சாதி ஒழிப்பு பேசக்கூடிய ஒரு சில நபர்கள், இந்த இது போன்ற நபர்கள் நான் தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சாதியை பயன்படுத்தி கொள்ள நினைப்பார்கள். நல்லவர்கள் சாதியால் பா பாதிக்கப்படுவாங்க, கெட்டவர்கள் சாதியை பயன்படுத்திக்குவாங்க. இந்த செல்வ பெருந்தகை அதை பயன்படுத்த நினைச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் தலித் என்பதால் தான் செல்வ பெருந்தகை மீது ரவுடி சாயத்தை பூச நினைப்பதாக ஒரு பொய்யான விஷயத்தை ஊடகத்துல கட்டமைக்க பார்த்திருக்காரு. அப்புறமேட்டுக்கு நெறியாளர் திருவி திருவி கேள்வி கேட்டோடனே, நான் அப்படி சொல்லலை சார், நான் அப்படி சொல்லலை, இப்பதானேங்க சொன்னீங்க, இப்பதானே தலித் என்பதால் ரவுடி சாயம் பூச நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படி சொன்னோன்னே இல்ல இல்ல அப்படி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாரு.
ஜாதி நான் சொன்னேன் நானு என்ன என்ன சொன்னேன் சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, நீங்க தானே சொல்றீங்க. இங்க வந்து ஒரு தலித்துன்னு சொல்லிங்கிறதுனால தானே இது பண்றாரு.
அப்படி அப்படி கிடையாதுங்க.
அப்போ எந்தவித முகாந்திரமும் ஆதாரமும் இல்லாம ஒரு போலி போலியான குற்றச்சாட்டை வைக்க நினைச்சிருக்காரு செல்வ பெருந்தகை. முன்னாள் ரவுடின்னு அண்ணாமலை சொன்னதுல எந்த தவறுமே இல்லை. அதே அண்ணன் சீமான் அவர்கள் விஷயத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நக்கல் அடிக்கிற வேலைலாம் என்ன, யாரு செல்வ பெருந்தகை பேசுறாரு, நேரா புறப்படுவோம் வீட்டாண்ட வருவோம், சீமான் வீட்டாண்ட வந்து நிற்பாங்களாம், உன் வீட்டாண்ட வந்து நிற்போம், நின்று என்ன பண்ணுவீங்க, வந்து நின்றுட்டு போயிடுவீங்களா? இதுக்கு பேர் என்ன? வீட்டாண்ட வந்து நாங்க அடிப்போம் மிரட்டுவோம், அப்ப அது இதுக்கு பேர் என்ன? ரவுடிகள் தான் அதை பண்ணுவாங்க. வீட்டாண்ட வந்து நிற்போம், நீங்க வந்து நின்றுட்டு போயிடுவீங்களா? மிரட்டல் விடுறது இது ரவுடி பித்தனமா பேசியிருக்காரு ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னாடியே செல்வ பெருந்தகை. அவர் பேச்சுல இருந்து நம்ம பாத்துக்கலாம்.
நெக்கல் அடிக்கிற வேலை என்ன? நேரா புறப்பட்டு உன் வீட்டாண்ட வருவோம், உன் வீட்டாண்ட வந்து நிப்போம்.
ஜனநாயகவாதிகள் பார்த்துக்கோங்க எப்படி பேசுறாங்கன்னு, நேரா புறப்போம் வீட்டாண்ட வந்து நிற்போம். சீமான் அவர்கள் ஒரு கட்சியை பத்தி தப்பா பேசுறாருன்னா ஜனநாயக முறைப்படி போய் வழக்கு கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு நக்கல்ல அடிக்கிற வேலை என்ன, நேரா புறப்போம் வீட்டாண்ட வருவோம். இப்ப நான் ஒரு தலித் என்பதால் தான் என் மீது ரவுடி சாயம் பூச நினைக்கிறார் அண்ணாமலை அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது மட்டும் இல்ல, அண்ணாமலையோட அந்த அண்ணாமலை அப்படி சொல்லும் போது அவருடைய பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அது செல்வ பெருந்தகையோட மனசை வந்து ரொம்ப புண்படுத்திருச்சான். அந்த பாடி லாங்குவேஜ் நக்கல் அடிக்கும் விதமாக நையாண்டி பண்ணக்கூடிய விதமாக இருந்ததா நான் ஒரு தலித் என்பதால் அவர் பாடி லாங்குவேஜ் அப்படி பேசினாரு அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்றாரு. உண்மையாவே பார்த்து நகைச்சுவையா தான் இருக்குது அதை கேட்கும்போது. இது மட்டும் இல்ல, என் மீது, அதாவது செல்வ பெருந்தகை சொல்றாரு, என் மீது போட்ட வழக்குல பொய்யான வழக்கு, வழக்கு போட்டவர்களே நாங்களே வழக்கை வாபஸ் வாங்கிட்டுமா இல்ல நீங்களே குவாஷ் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இது நடந்தது எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும். அப்போ ஒன்றியத்துல ஆட்சியில இருந்தது யாரு? பாஜக. உடனே நெறியாளர் ஒண்ணு கேட்டாரு பாருங்க, கூட இருந்தது திமுகங்க அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி அப்ப யார் ஒன்றிய ஆட்சி இருந்தது? ஒண்ணு.
அப்ப கூட இருந்தது திமுக.
இருங்க சார், இருங்க சார்.
இருங்க சார் இருங்க, பதட்டமாவதா இல்லையா அப்படிலாம் உடனே கேட்டுறக்கூடாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் செல்வ பெருந்தகை மேல வழக்கு நடக்குது, திட்டமிட்டு போடப்பட்ட வழக்குகள். அப்ப ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்தது யாரு? பாஜக. கூட இருந்தது திமுக சார் அப்படின்னு சொன்னேன். இருங்க சார் இருங்க, பதட்டமாவதா இல்லையா? அஷோ, பாஜகவும் காங்கிரஸையும் ஒரே கோட்டில் வைத்து பார்க்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தீவிர இந்துத்துவா, மிதவாத இந்துத்துவா, ரெண்டுக்கும் வேற ஒரு வேறுபாடும் கிடையாது. நீட் தேர்வு விஷயத்துல காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன, பாஜகவோட நிலைப்பாடு என்ன? கர்நாடகா காங்கிரஸ், கர்நாடகா பாஜக ரெண்டு பேர்த்தோட நிலைப்பாடும் காவேரி விஷயத்துல என்ன? ரெண்டு பேரோட நிலைப்பாடும் ஒண்ணுதான். தமிழர்களை கொன்று குவிப்பதில், விடுதலைக்காக போராடிய தமிழர்களை தீவிரவாதி என்பதில் ரெண்டு பேரோட நிலைப்பாடும் ஒண்ணுதான். ஈழத்தமிழர்களை கொன்று குவித்ததில் ரெண்டு பேரோட நிலைப்பாடும் ஒண்ணுதான். கச்சத்தீவு மீட்பு குறித்து ரெண்டு பேரோட நிலைப்பாடு என்ன? ரெண்டு பேரோட நிலைப்பாடும் ஒண்ணுதான். இப்ப என்ன போட்டினா யாரு கட்சியில ரவுடி அதிகமா இருக்காங்க? இப்ப முன்னாள் ரவுடின்னு சொன்னது ஒரு புண்பட்டு போச்சான். உண்மையை சொல்லும்போது சில புண்பட தான் செய்யும். இந்த விஷயத்துக்கு பதில் கொடுக்கலாம், கொடுக்காம கடந்து போய்க்கலாம். அவசர அவசரமா பிரஸ் மீட் வச்சு அவசர அவசரமா அண்ணாமலைக்கு பதில் கொடுக்குறாரு. என்ன எப்படி அவர் சொல்லலாம்? நேரா அவன் வீட்டாண்ட வந்து நிற்போம். நக்கல் அடிக்கிற வேலை என்ன? நேரா அவன் வீட்டாண்ட வந்து நிற்போம். நின்று என்ன பண்ணுவீங்க? அடித்தடி பண்ணுவீங்க. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? தலித்துங்கிறாருல, இந்த வார்த்தையை நீங்க நல்லா நுட்பமா பாத்துக்கோங்க. பல்வேறு நபர்கள் இந்த வார்த்தையை சொல்லி அரசியல் பண்ண விரும்புவார்கள். சாதி ஒழிப்பு பேசுவாங்க. திடீர்னு பார்த்தா அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் ஒரு தலித் என்பதால் எங்களை இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி புலம்ப வேண்டியது.
Why do you play the Dalit card here?
White white Who's Selvaperunthagai?
Congress உடைய மாநில தலைவர்.
மாநில தலைவர். அடுத்த
இப்ப இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. இதுல என்ன கேட்கிறாருன்னா, ஏன் சார் வந்து தலித்துன்னு பிளேம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஓஎஸ்ஏ செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்லி நெறியாளர்கிட்ட கேட்கிறாரு. நான் யாருன்னு கேட்கிறாரு. You are a Congress leader, அதுதான் அதுதான் பதில். நீங்க யாரு? இவர் வந்து காங்கிரஸோடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. உடனே நான் யாருன்னு கேட்கும்போது நீ ஒரு தலித் அப்படின்னு சொல்ல போறோம். அது அவருடைய அடையாளமா? கிடையாது. காங்கிரஸ் தலைவர் என்பதுதான் அவருடைய அடையாளம். அதை சொல்லிதான் செல்வ பெருந்தகை மேல பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு வைக்கிறாரு. உடனே இது எப்படி கிரியேட் பண்றாங்கன்னா, நான் ஒரு தலித் என்பதால் ஓஎஸ்ஏ செல்வ பெருந்தகை I am Dalit, பாத்தீங்களா இப்படி நான் ஒரு தலித்துங்கிறதுனால என் மேல ரவுடி சாயம் பூச நினைக்கிறார் அப்படின்னு பேசுறதெல்லாம் ஏற்புடையது அல்ல. ஏன்னா காங்கிரஸ் தலைவர் பெ பெருந்தகை மேல அண்ணாமலை மட்டும் குற்றச்சாட்டு வைக்க போறது இல்லை, நாம் தமிழர் கட்சியும் வைக்கலாம். உடனே நான் ஒரு தலித் என்பதால் என் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பாத்தீங்களா, என்ன ரவுடிங்கிறாங்க பாத்தீங்களா, என் மேல ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் ஒரு தலித்துங்கிறதுனால தான் நான் ஊழல் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க, நான் பாராளுமன்றத்துல ஒன்றும் பேசல, காவேரி விஷயத்துல வாயை திறக்காம இருக்கேன், என்னால எதுவும் காங்க கர்நாடகாவில பேசி தண்ணி வாங்கி தர முடியல, என்ன ஒரு தலித்துங்கிறதுனாலதான் இப்படி பண்றாங்க அப்படின்னா பேச முடியும்? பைத்தியகாரத்தனமா இருக்காது. காங்கிரஸ் தலைவர் நீங்கள், உங்களுடைய மெச்சூரிட்டியான பதில் இதுவா இருக்கு, கேவலமா இருக்கு. இந்த பதிலெல்லாம் பார்க்கும்போது நகைச்சுவையா இருக்கு.